சென்னை மெரினாவில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் இளைஞர்களை காவல்துறையை வைத்து தடியடி நடத்தி வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் அரசின் செயல் கண்டனத்திற்குரியது என்று தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், சென்னை மாநகரம் முழுவதும் கண்ணீர் புகைக்குண்டு வீச்சு, போலீசார் தடியடி போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவது வேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது ஆளும் கட்சியின் அணுகுமுறை சரியல்ல என்பதையே நிரூபிப்பதாகவும் புகார் தெரிவித்துள்ளார். கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக மாணவர்களும் இளைஞர்களும் பெண்களும் பொதுமக்களும் அறவழியில் போராடியதன் விளைவாக மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை இவர்கள் அடைந்ததாக பெருமிதம் தெரிவித்துள்ள கேப்டன், இதன் விளைவாக அவசர சட்டம் பிறப்பித்து குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன் தமிழகம் முழுவதும் ஜல்லிக்கட்டு நடைபெறும் என்ற அரசின் அறிவிப்பு போராட்டக்காரர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று அவர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். மேலும் அவசர சட்டம் என்பது தற்காலிகமானது, ஆறு மாதங்களுக்கு மட்டுமே செல்லுபடியாகும் என்றும் மீண்டும் ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்துவிடும் என்ற ஐயம் அனைவர் மனதிலும் வந்ததன் விளைவாக போராட்ட களத்தில் உள்ள இளைஞர்கள் போராட்டத்தை வாபஸ் வாங்க இயலாது என்று கூறிவிட்டதாகவும் கேப்டன் கூறியுள்ளார். ஆகவே போராட்டக்காரர்களின் அயத்தை தெளிவாக போக்கும் வண்ணம் இன்று சட்டப்பேரவையில் சட்ட முன்வடிவு தாக்கல் செய்யப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றி அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒப்புதலுடன் சட்டமாக மாற்றப்படும் என்பதை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உறுதி செய்திருக்க வேண்டும். மேலும் டெல்லி சென்று பிரதமரை சந்தித்த பிறகு சட்ட நகலை நேரடியாக சென்றோ அல்லது அமைச்சர்கள், அரசு தரப்பு மூத்த வழக்கறிஞர்கள் மூலமாகவோ போராட்ட களத்தில் இருப்பவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் வகையில் அரசு தரப்பினர் தெளிவாக புரிய வைத்திருக்க வேண்டும் என்றும் கேப்டன் வலியுறுத்தியுள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு மதிப்பளிக்கும் வகையில் சட்ட முன்வடிவை அவர்களுக்கு முன் வாசித்து காட்டி இதை சட்டமாக மாற்றுவோம், அதை யாரும் தடை செய்ய முடியாது என்பதை தெளிவுபடுத்தி இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அப்படி செய்திருந்தால் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் புரிந்து கொண்டு அவர்களாகவே முன்வந்து வாபஸ் பெற்றிருப்பார்கள். அதுவே போராட்ட களத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் அரசுக்கும் கிடைத்த வெற்றியாக இருந்திருக்கும். எனவே அரசு துரித நடவடிக்கையாக இதில் ஈடுபட்டு அறவழியில் போராடியவர்களின் உணர்வை மதித்து கலவரமாக மாறாமல் தடுத்து முதலமைச்சர் அவர்களே நேரடியாக போராட்டக்காரர்களை சந்தித்து சட்டமாக மாற்றப்படும் என்பதை தெளிவுபடுத்தி போராட்டக்காரர்கள் தாங்களாகவே மனம் உவந்து போராட்டத்தை வாபஸ் பெற செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். அதை விடுத்து வலுக்கட்டாயமாக யாரையும் அப்புறப்படுத்தும் செயலை அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும், இதை முன்கூட்டியே செய்திருந்தால் அவர்கள் கடலுக்குள் இறங்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்காது என்றும் கூறியுள்ளார்.
மேலும் குடியரசு தின அணிவகுப்பும் எந்த இடையூறும் இல்லாமல் நடைபெற்றிருக்கும். அனைவருக்கும் மகிழ்ச்சி தந்த இந்த போராட்டம் வெற்றி போராட்டமாக நிகழ்த்திய மனநிறைவு ஏற்பட்டிருக்கும் என்றும் கேப்டன் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.